நீங்கள் தம்ப்லைனில் பார்த்த அந்த மாலையை எப்படி போடுறதுன்னு வாங்க இப்போ பார்க்கலாம். வணக்கம். ஆமாம், இப்போ குழந்தைக்கு வந்து பன்னீர் ரோஸில் மாலை எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி நார் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு நார் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் கம்பி நாருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக நார் கிழிச்சு இதை வச்சு எப்படி போடலாம்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு இப்படி சுற்றிக்குங்க. அப்படி சுத்தத்துக்கு உங்களுக்கு வரலன்னா முடி கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பூ எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு இப்படி ஒரு சுற்று, அதே மாதிரி மறுபடியும் பூ இந்த இடத்துல இப்படி வச்சு இந்த இடத்துல ஒரு சுற்று, அதே மாதிரி மறுபடியும் பூ எடுத்து இங்கே வச்சுட்டு இப்படி ஒரு சுற்று, இப்படியே சுற்றிக்கிட்டே வரணும். இப்படி வச்சு அப்படியே பூ மேலே பூ, பூ மேலே பூ. இந்த இடத்துல பூ வச்சுட்டிங்க, இப்படி வச்சு சுற்றணும். இதே மாதிரி வச்சு நீங்கள் கட்டு போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான். அப்படி பூ வச்சிங்களா அவ்வளோதான். இந்த மாதிரி நார் வச்சு அப்படி திருப்பிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மாலை ஏறி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல பூ வைக்கிறீங்க, கட்டு போடுறீங்க, அவ்வளோதான். இதே மாதிரி வச்சு இப்படி போட்டுக்கிட்டே வரணும். இப்படி வைக்கிறீங்க, இப்படி கட்டு போடுறீங்க, இதே தான். இப்படி வைக்கணும், இப்படி கட்டு போடணும். பூ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்படி வச்சிருங்க. இந்த காம்பு மேலே இப்படி வச்சுட்டு இப்படி கட்டு, இதே தான்.
இப்படி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி கட்டு போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா சரியாக போயிடும். இது வைக்கிறீங்க. இப்படி கட்டு போடுறீங்க, இப்படி திருப்புறீங்க, இப்படி வச்சு இப்படி திருப்பணும். அவ்வளோதான். இந்த கட்டை மட்டும் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா மாலை வந்துடும். இப்போ ஒரு ஜான் வந்துச்சு. நம்ம சாமந்தி வச்சு சாமந்தி இப்படி எடுத்துக்கிட்டு இங்கே வைக்க போகிறோம். வச்சுட்டு கட்டு இப்படி போடணும். அவ்வளோதான். கட்டு போட்டு இப்படி திருப்பிக்கிட்டே வரணும். வைக்க போகிறீங்க. கட்டு போடுறீங்க. இதே தான் சாமந்தி வைக்கிறோம், கட்டு போடுறோம். இதே மாதிரி வச்சு நீங்கள் கட்டு போட்டு திருப்பிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துடும். ரெண்டு லைன் வச்சுக்கலாம் சாமந்தி. ரெண்டு லைன் சாமந்தி வச்சுட்டு மறுபடியும் rose வளர்த்தலாம். rose வச்சு கட்டு போட்டுக்கணும் வந்தோம்னா அவ்வளோதான். மறுபடியும் அந்த மாதிரி நூல் எடுத்து பத்தலைன்னா அந்த மாதிரி வச்சு சுற்றிக்கங்க. சுற்றிட்டு மறுபடியும் அதே மாதிரி பூ வச்சு கட்டினே வந்தீங்கன்னா துண்டு ஏறி வந்துடும்.
அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டு ஒரு முடி ஒன்று போட்டுருங்க, போட்டு வச்சுருங்க. இதே மாதிரி இன்னொரு துண்டு போட்டு நான் காட்டுறேன். இப்போ நான் இன்னொரு துண்டும் போட்டுக்கிட்டே இருக்கோம். இதே மாதிரி வச்சு வச்சு நீங்கள் வேகமாக கட்டினீங்கன்னாக்கா மாலை ரெடி ஆகிடும். இந்த மாதிரி தேவையில்லாத உதிரியெல்லாம் ஒரு வாரம் தள்ளி வச்சுட்டு நல்லா இருக்கிற பூவை மட்டும் எடுத்து இந்த மாதிரி கட்டுங்க. குழந்தைக்கு மாலை ரெடி ஆகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. பார்ப்போம், நீட்டு பார்ப்போம். ரெண்டு பூ வைக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஜாயிண்ட் அடிச்சிடலாம். ஜாயிண்ட் அடிச்சிட்டோம்னா குழந்தைக்கு மாலை ரெடி ஆகிடும். ஒன்றும் இல்லை, ஜாயிண்ட் அடிக்கணும்னா சாமந்தி எடுத்து இந்த மாதிரி வச்சு கட்டு போடணும். இதே தான் வைக்கிறோம், கட்டு போடுறோம். இதே மாதிரி வச்சு கட்டு போட்டுக்கினே வரணும். இப்படி கட்டு போட்டு அது திருப்பணும். மாதிரி வச்சு கட்டு போட்டு திருப்பணும். இந்த காம்பு மேலே வச்சு கட்டு போடணும். கட்டு போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அது ஏறி வந்துடும். அவ்வளோதான். ரெண்டு லைன் வளர்த்துட்டு, ரெண்டு இல்லைன்னா மூணு லைன் வளர்த்தலாம். மூணு லைன் சாமந்தி வச்சு இது சரியாக போச்சு. மூணு லைன் சாமந்தி வச்சு rose கொஞ்சம் வெளியே தள்ளின மாதிரி வச்சு நம்ம இப்போ கட்டு போடுறோம். அவ்வளோதான்.
குழந்தைக்கான மாலை கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. குழந்தைக்கான அந்த மாலை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். குழந்தைக்கு காது குத்தலுக்கு, வேறு ஏதாச்சும் கோயிலுக்கு, சிலைங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் போட்டு எப்படி வந்துருது அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இது எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.